ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். நிறைய நாளைக்கு அப்புறமா நம்ம வந்து இன்றைக்கி வீடியோ போடுறோம். அதுவும் இது வந்து பிளான் பண்ணி போட்டதில்லை, திடீர்னு ஒரு ஓரமாக வந்தது, திடீர்னு ஒரு ஆசை வந்தது. நம்ம வந்து சேனல் தொடங்கிட்டோம் அப்படின்னா நம்ம வேண்டாம், சரி கொஞ்ச நாளைக்கு போடண்டாம் அப்படின்னு நான் என்ன நினச்சேன்னா, இது ஸ்டாப் பண்ணிக்கிட்டு நம்ம புதிய வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா நம்ம வந்து தொடங்கிடலாம் அப்படின்னு நினச்சி. ஆனால் கண்டிப்பாக இருக்க முடியாது. ஒரு கூடி போனால் ஒரு பதினஞ்சு நாள் வேணா இருந்துடலாம், அதுக்கு முன்னாடி அதுக்கு அப்புறமா நமக்கு இருக்க முடியாது. நமக்கு ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக நமக்கு அப்படியே இருந்து பழகி போச்சா, அதனால வீடியோ சரி கொஞ்சமாக எடுத்துடலாமா கொஞ்சமாக எடுத்துடலாமா அப்படின்ட்டு இருக்க நிறைய நாள் ஆயிட்டலாம். அதனால சரி ஓகே, அதனால சிம்பிளாக ஒரு vlog ஆட்டு போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, தரையெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து ஊடு மெஸ்ஸை என்னை வந்து துடைக்கலை, இங்கேயும் வந்து தொடச்சிட்டே திடீர்னு குளிக்கிறதுக்கு டைம் ஆயிட்டா சமையல் செய்யணும், மாமனார் சாப்பிட வருவார், அதனால இந்த பெட்ரூம் மட்டும் துடைக்காம வச்சுட்டேன். பக்கெட்டில் இருக்கும் அப்போ நம்ம வந்து நம்ம வீடு துடைக்கிறதுக்குள்ளே மிஷினெல்லாம் வாங்கணும்னு ஒரு ஆசை தான். ஆனால் கண்டிப்பாக வந்து வாடகை வீட்டில் வாங்கவே மாட்டோம். அதனால சொந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் அதெல்லாம் வாங்கணும்னு பல பிளான்லலாம் இருக்கும். அதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வீடு துடைக்கல, இந்த ஒரு ரூமை என்ன துடைக்கணும், துடைச்சி தான் சமையல் தொடங்கணும். இந்த அயன் பாக்ஸ் நாங்கள் வந்து அயன் பண்ணணும்னா இதில் இருந்து தான் அயன் பண்ணுவோம், பெட்டில் தான் துணி விரிச்சிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு பெட்ரூம் வந்து பெரிய ஸ்பேஸ் அந்த மாதிரிலாம் நமக்கு இருக்காது. அதுக்குன்னு ஒரு மேஷை போடணும் இருக்குது, மேசெல்லாம் கிச்சனில் தான் போட்டிருக்கோம். சரி இது வந்து ஓகே, பிள்ளைகளுக்கு அவங்கவுங்க ட்ரெஸ்ஸை அவங்களே அயன் பண்ணிடுவாங்க. அதனால் இந்த அயன் பாக்ஸில் வந்து ஏற்கனவே ஒரு அயன் பாக்ஸ் இருக்குது. அது லைட்டாக ஒரு நாள் வந்து யூனிஃபார்ம் வந்து துணி பிடிச்சி இழுத்துட்டு அதனால பிள்ளைங்களை வேதனைப்படுத்தண்டா அப்படின்ட்டு ஹாவல்ஸ் இது வந்து ஹாவல்ஸ் வந்து பல வருஷங்களாட்டே இருக்குது. ஆனாலும் ஒரு டவுட், இது எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இது வந்து ரிலையன்ஸில் ஒருக்க போனப்போ அங்கே இருந்தது எழுநூற்றி ஐம்பது ஐம்பது ரூபானி. சரி நம்ம வந்து ஆன்லைனில் பார்க்கலான்னு அங்கேயும் பார்த்தேன், சேம் ரேட்டு தான். அதுக்கு வந்து ரெண்டு வருஷம் வாரண்டியெல்லாம் தந்திருந்தாங்க. சரி இது வாங்கி ரெண்டு மாதம் ஆச்சு. இது ஹஸ்பண்டுக்கு தான் இதை அங்கே அங்கே தான் கொடுத்து விட்ருந்தேன். அவங்க எனக்கு இது ஒன்றும் வேண்டாம், எனக்கு பழசு தாங்கன்னுட்டு பழசு கொண்டு போய் அப்போ இதை வச்சு தான் நாங்கள் இப்போ வந்து அயன் பண்ணிகிட்ருக்கோம். சூப்பராக இருக்கும், எந்த ப்ராப்ளமும் இல்லை. இதனுடைய லிங்க் இருந்தால் நான் வந்து கொடுக்குறேன். சரி இது எத்தனை வாட்ஸ் அப்படிங்கிறதுல நான் இப்போ திடீர்னு காணிக்கிறதுனால எனக்கு தெரியலை. நான் வந்து லிங்க் இருந்தால் கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். அப்படி இந்த பெட்ரூமை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓகே ஆயிரும். அதுக்கப்புறமா வந்து சின்ன பிள்ளை டைனிங் டேபிள் அந்த மாதிரி க்ளீனிங் எல்லாம் என்ன நடக்கலை. இங்கே வந்து காலையில் என்ன வேலை நடந்துன்னா சூப்பரான ஒரு இது நம்ம அது என்ன நேச்சர் நேச்சரில் தேங்காய் சாதம் இருக்கலாம். தேங்காய் சாதம் செய்தேன். தேங்காய் பால் ஊற்றி செய்தோம் அப்படின்னா தேங்காய் சாதம் தான். நெய் ஊற்றி செய்தோம் அப்படின்னா நெய் சாதம்னு நம்ம சொல்லுவோம். இன்னைக்கு தேங்காய் பால் வந்து ஒரு நிறைய துருவி வச்சுருந்தேன்னா அது வந்து முக்கால நம்ம வந்து ரசம் சாம்பார் புளிசேரி அந்த மாதிரிலாம் இருக்கனால ரொம்ப ஒன்றும் தேங்காய் தேவைப்படாது. பின்ன வந்து புட்டு வேக வச்சோம் அப்படின்னா தான் நிறைய தேவைப்படும். இப்போ புட்டெல்லாம் இப்போ கொஞ்ச நாளைக்கு இல்லை, அதனால நமக்கு தேங்காய் வந்து துருவி வச்சது இருந்தால் அதனால வந்து தேங்காய் சாதம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தேங்காய் சாதம் செய்தேன். இன்னைக்கு இந்த பாட்டில் தான் செய்தேன். எனக்கு இஷ்டப்பட்டது. இது ஏற்கனவே பார்த்துவங்களுக்கு தெரியும். கேரளாவுக்கு ஒருக்க போகப்ப ஹஸ்பண்ட் வந்து இது எனக்கு வாங்கி வந்தது. இது இது கூட செட் உண்டு, அதெல்லாம் மேலே இருக்குது. நமக்கு ஒரு அதாவது அடி பிடிக்கவே எடுக்கவே ஒன்றும் செய்யாது. நம்ம கிளறும் போது அப்படியே அவ்வளோ சோரம் வந்தது போல் வந்துடும். அப்படி நீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். காலையில் நெய் சாதமும் செய்து சிக்கன் அந்த மாதிரி எதுவும் இல்லை. முட்டை இருந்தது. முட்டை மூணு முட்டையை அவங்களுக்கு வேக வச்சு தொக்கு வச்சு சூப்பராக கொடுத்து விட்டுட்டேன். அந்த மாதிரி இருக்குது. இங்கே வந்து அதனுடைய பேலன்ஸு வெறும் சாதம் தான். முட்டை மூணு இருந்து என்னால் கொடுத்து விட்டுச்சுன்னா வெறும் சாதத்தை நான் ஸ்பூன் வச்சு சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு இப்போ கொஞ்சோல இருக்குது. அந்த மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே சூடு தண்ணி ரெடியாகி இருக்குது குடிக்கிறதுக்கு. இங்கே வந்து நேற்றுக்கு வந்து நம்ம ஈவினிங் இப்போ வந்து ஈவினிங் ஈவினிங் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் தான் நான் செய்வேன். டிஃபன் ஐட்டங்கள் செய்து ஒரு ஆறு மணிக்கெல்லாம் டிஃபன் ஐட்டங்கள் சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நைட்டு வந்து ஒரு எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு மடி. அதனால இப்போ வந்து ஸ்நாக்ஸ் ஃபுல்லாகவே ஸ்நாக்ஸ் கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக அது வந்து அங்கே நாங்கள் அங்கே கேரளாவுக்கு போயிருந்தோம்ல, அப்போது ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் கடலை மாவு, கொஞ்சம் மைதா மாவு இதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாக்காக வாங்கி வச்சுருந்தாங்க. அங்கே யாரும் செய்ய அங்கே சூட்டில் எஸ்கேப் பண்ணி எஸ்கேப் ஆகி ஓடி இருந்திருக்கோம் நாங்கள். அது அங்கே இருந்த பேலன்ஸு கடலை மாவும் மைதாவும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அது வந்து இனி ஃப்ரிட்ஜில் எடுத்து, ஏன்னா இங்கேயும் ஸ்டா ஸ்டாக் இருக்குது, அதனால என்ன ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கிறேன். அதுக்கப்புறமா இது என்னவோ எனக்கு நிறைய நாளானே போல் என்னவோ போல் இருக்குது. நிறைய நாள் தான் ஆகுது வீடியோலாம் எடுத்து அந்த மாதிரி இருக்குது. என்ன வந்து மாமனார் சாப்பிட வருவார். நான் அவருக்கு வந்து நான் வந்து ப்ரிப்பேர் பண்ண மணி வந்து பதினொன்னே பதினொன்று ஐம்பது தான் ஆகுது. அதுக்கப்புறமா நிறைய பேர் வந்து அக்கா அவங்க புதிய வீடெல்லாம் எப்படி என்னாச்சு அதாச்சு அப்படின்னு கேட்டிங்க. புதிய வீடு சூப்பராக கட்டிகிட்டே இருக்காங்க. இனி வந்து எப்படியும் நாளாக எப்படி டிசம்பரில் போயிடலாம் அப்படின்னு ஒரு ஆசையில் இருக்கேன். அதுக்கு முன்னாடி போனால் கூட தேய்க்கலாம் தேய்க்கலாம் செய்துட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து அதுக்கு முன்னாடி கூட நான் போயிடுவேன். ஏன்னா கேரளாவில் இருக்கப்ப வந்து ஒரு நிமிஷம் நான் இருந்துட்டு பேசுகிறேன் சரியா. கேரளாவில் இருக்கப்ப நாங்கள் வந்து ஒரு வீடு வந்து கட்டினோமா, அந்த வீடு வந்து வீட்டு வேலையே முடியலை, தேய்க்க கூட செய்யலை. எனக்கு வந்து வாடகை வீட்டில் இருக்கிறத விட அந்த தேய்க்காத வீட்டில் போய் இருந்துடலாம் அப்படிங்கிற ஒரு தாட் எனக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து இல்லை நம்ம எல்லா வேலையும் முடிச்சுக்கிட்டு போகலாம், எல்லா வேலையும் முடிக்கணும் அப்படின்னா ரெண்டு வருஷம் ஆகும். அப்போ அதனால நம்ம வந்து சீக்கிரமாட்டே போயிடலான்னு. ஆனால் கேரளாலலாம் இதே போல் ஃபினிஷிங் ஒர்க் முடிச்சுக்கிட்டு தான் போகணும்னு பார்க்க மாட்டாங்க. எவ்வளோக்கு கடன் இல்லாமல் போக முடியுமோ அவ்வளோக்கு எல்லாம் மனசு பெண்ணுங்க மனசுல தான் இருக்குது எல்லாமே. பெண்ணுங்க மனசு வச்சாதான் எல்லாமே முடியும். அப்போ வந்து நான் பார்த்துருக்கேன் அதெல்லாம் நல்லா, அதாவது ப கஷ்டப்பட்டவங்களா இருப்பாங்க. அவங்க வந்து படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வசந்து பிள்ளைங்களை படிக்க வச்சு நர்சிங் போய் அந்த பிள்ளைங்க வந்து எங்கேயாவது துபாயா கர்நா கனடாவா இந்த மாதிரிலாம் போய் அங்கே ஜோலி செய்து அங்கே வந்து சம்பாதிச்சு வீடு வாங்கி அதுக்கப்புறமா புதுசாக அந்த வீட்டில் அவங்க போயிருப்பாங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு பைய பைய பூசி டைல்ஸ் எல்லாம் போட்டு சூ வீடு சூப்பராயிரும். இந்த மாதிரிலாம் த இருக்கிறதுனால அதை பார்த்து நமக்கு அந்த மாதிரி செய்திடலாம், நம்ம வந்து ஏன் வாடகை வீட்டில் போகணும் அப்படிங்கிறதுக்காக எங்கள் சொந்த வீட்டில் தேய்க்கிறதுக்கு முன்னே தரையெல்லாம் தரை வந்து ஃபஸ்ட்டு ஒரு காங்கிரீட் போடுவாங்கல்ல, அந்த காங்கிரீட்டோட நாங்கள் போனோம். அப்போ வந்து அப்போ பையன் பிறக்கலை, ரெண்டு பொண்ணுங்க தான். அப்புறமா அந்த வீட்டில் போய் இருந்து அதுக்கப்புறமா ரெண்டு வருஷத்துக்குள்ளாடி கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்து எடுத்து டைல்ஸ் எல்லாம் போட்டு எடுத்து இருந்தோம். சரி, அப்படி இங்கே வந்து எல்லாம் ஃபினிஷிங் பண்ணிக்கிட்டு தான் போகணுன்னு இருக்கும். ஆனால் வந்து எனக்கு தேய்ச்சி முடிச்சிட்டாங்க அப்படின்னா ஓடிடணும்னு தான் எனக்கு தோணும். ஏன்னா தேய்க்கல, இந்த வார்க்கக்கூடிய கண்டிஷன் செகண்ட் ஃப்ளோர் வந்து வார்க்கக்கூடிய கண்டிஷன் ஆகிட்டு இன்னும் ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் தே வார்த்துட்டாங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாளையில் தேய்ச்சிட்டாங்க அப்படின்னா எஸ்கேப் ஆகிறதுக்குள்ள வழி இருக்குது. அந்த ஒரு ஆசையில் இருக்கிறேன், சொந்த வீட்டுக்கு போயிடலாம். அப்போ நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, இனி கொஞ்ச நாளைக்கு ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிட்டு புது வீட்டுக்கு போனதுக்கப்புறமா வீடியோலாம் நம்ம போடலாம் அப்படின்னு ஆசையில் இருந்தேன். அது வந்து இல்லை, நம்ம வந்து வாரத்துக்கு ஒன்றோ ரெண்டு வாரத்துக்கு ஒன்றாலும் சும்மா அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு போட்டு இருப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நமக்கு வந்து Cooking வந்து ரெடி ஆக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து நேற்றுக்குள்ளே தான் முந்தானத்தை என்னமோ கொஞ்சோண்டு வீடியோ எடுத்து வச்சுருந்தேன், அதுவும் இருக்குது, அதுவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து அக்கா வீடு என்னாச்சு, நான் ஸ்டென்னி, அதுக்கப்புறமா என்ன ஒன்று மர்பியா, மர்பியான்னு இங்கே உள்ள மர்பியாவில் நமக்கு லைஃப் ஃப்ரெண்ட் லைவில் உள்ள ஒரு ஃப்ரெண்டு மர்பியா வந்து அவன் எல்லாம் அக்கா என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்பா. அப்புறமா அபிஷா எல்லாருமே கேட்பாங்க. அதனால அவங்க இது பார்க்குறாங்களே என்னமோ தெரியல, அவங்களும் பிஸி. அதனால அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அவங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன் நான் எப்படியும் டிசம்பர் ஆயிரம் அப்படின்ட்டு. அதனால நம்ம சீக்கிரமாக டிசம்பருக்குள்ளாடி சொந்த வீட்டுக்கு போயிடணும், சரியா? அது தேய்ச்சமோ தேய்க்கலையோ நம்ம போய் தான் ஆகணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அதனால இன்னைக்கு வந்து இதோட இந்த vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடுறேன். எங்கள் கூட ஆட் பண்ண முடிஞ்சு அப்படின்னா சிம்பிளாக சமையலை ஆட் பண்ணிடலாம். நம்ம வந்து எவ்வளோ சீக்கிரமாட்டு வீட்டுக்கு போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக போயிடலாம். அதுக்கப்புறமா ரெகுலராக வந்து வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும், சரியா? ஓகே, இதோட வந்து இதில் ஆட் பண்ண முடிஞ்சதை நம்ம வந்து முடிச்சிடலாம். சரி, ஓகே, பாய்.